வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. ED அதிகாரிகள் 4 பேர் மீது இன்னைக்கு வந்து வழக்கு பதியப்பட்டிருக்கிறது. எதுக்குன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு அமைச்சர் பெரியசாமி மீது ரெய்டு நடக்குது. அவங்க அலுவலகத்தில், வீட்டில், திண்டுக்கல்ல, தேனியில், மதுரையில், சென்னையில் எல்லா இடத்துலையும் நடக்குது. சரி, அது அவங்க ED அதிகாரிகள் நாங்கள் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கணும், ஊழலை ஒழிக்கணும், அதை தடுக்கிறதுக்காக நாங்கள் பண்ணுறோங்கிறாங்க. ஓகே, வெரி குட், அது பண்ணட்டும். ஆனால் எம்எல்ஏ ஹாஸ்டலுக்குள்ளே கதவை உடைச்சிட்டு அவங்க போயிருக்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன், ரெய்டு நடத்துங்க, அதை யாரும் மறுக்கலை, அந்த உரிமை உண்டு. போய் கேளுங்க, எதனால என்னன்னு டீட்டெயில் கேளுங்க, டாக்குமெண்ட் கேளுங்க, என்னென்ன கைப்பற்றினீங்கன்னு மக்கள்கிட்ட காமிங்க. அதெல்லாம் பல முறை நம்ம பேசியிருக்கோம். அதெல்லாம் நியாயமான ஒன்று தான், நீங்கள் செய்யுங்க. இதற்கு பின்னால் அரசியல் இருக்குது இல்லைங்கிறத நம்ம அப்புறம் பேசுவோம். சரி, ப்ரொசீஜர் படி பண்ணுங்க. ஒரு எம்எல்ஏ ஹாஸ்டல், சட்டமன்ற வளாகம், சட்டமன்ற விடுதி, சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிற விடுதி வளாகம் அது. அதுக்குள்ள நீங்க அனுமதியோடு தான் போகணும். அங்க போய் ஒரு எம்எல்ஏனுடைய கதவை, எம்எல்ஏ ஹாஸ்டல் கதவை உடைச்சிருக்கீங்க நீங்க. அது எப்படி நீங்க என்ன சொல்றீங்க? அவர் கதவை திறக்க சொல்லுங்க, இல்லைன்னா கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணுங்க. கதவை உடைச்சிட்டு ட்ரெஸ் பாஸ் பண்ணி உள்ள போறதுன்னா ஏதோ ஒரு தீவிரவாத கும்பல் இருக்கு தமிழ்நாட்டில், நாங்கள் அவங்கள கதவை பிடிச்சிட்டு போய் ஒரு பிளான் பண்ணி ஒரு ஆப்ரேஷன் தமிழ்நாடுங்கிற மாதிரி நீங்கள் பண்ண மாதிரிலாம் காமிக்கிறீங்க. இப்போ அதனால தான் வழக்கு போட்டிருக்கு. இடி மீதே வழக்கானா? ஆமாம், இடி மீதே வழக்கு. இடி மீது வழக்கு மட்டும் இல்லை, இடியை ஜெயிலுக்கே அனுப்பியிருக்கு தமிழ்நாடு. திண்டுக்கல் பக்கத்தில் ஒரு அரசு அதிகாரிகிட்ட அங்கிட் திவாரி அப்படிங்கிற ஒரு வட இந்திய இடி அதிகாரி என்ன பண்ணார்? பாஸ், உங்க மேல கேஸ் வந்திருக்கு, இடி உங்க மேல வர வாய்ப்பு இருக்கு, அதை தடுக்கணும்னா 51 லட்சம் எனக்கு தாங்க, ஃபர்ஸ்ட் தவணையா ஒரு 22 லட்சம் தாங்க, உங்க மேல வராம நான் பாத்துக்கிறேன்னு சொல்லி இவங்க லஞ்ச ஊழலை ஒழிக்கிற லட்சணத்தை பாருங்க. தப்பு செஞ்சவன் எவன் மேலெல்லாம் கேஸ் இருக்கோ அவனை தனியாக கூப்பிட்டு பணம் கட்டி இவங்க இது பண்ணியிருக்கிறாங்க. அப்ப அவங்க வந்து தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறை கம்ப்ளைண்ட் கொடுத்த போது அவங்க அதில் பவுடரை போட்டு இதை போட்டு நீ குடுன்னு சொல்லி வசமா மாட்டிக்கிட்டு திண்டுக்கல்ல இருந்து ஓடி மதுரை ரோட்டு மெயின்ல பிடிச்சாங்களா இல்லையா அந்த இடி அதிகாரியை? இவர் தான் ஊழலை ஒழிக்க வந்தவர், லஞ்சத்தை ஒழிக்க வந்த இடி. எவன்ட்டெல்லாம் பணத்தை கறந்துக்கிட்டு மிரட்டிக்கிட்டு எவன்ட்டெல்லாம் ரைடு போறாங்களோ அவங்க கிட்டலாம் வந்து அதுக்கு முன்னாடி பணத்தை வாங்க வேண்டியது. இந்த மாதிரியான வேலைகளை மிரட்டி நன்கொடையோ ஏதோ ஒன்று வாங்கிக்கிட்டு இவங்க ரைடு போய்கிட்டு இருக்கிறாங்க. இவர்கள் வந்து லஞ்சம் ஊழலை ஒழிக்கிறாங்க, சட்டவிரோதமான பண பரிமாற்றத்தை தடுக்கிறாங்கன்னு நம்ம எல்லாம் நம்பணும். இது எவ்வளவு பெரிய மோசடி. நீங்க உண்மையிலே ஊழலை ஒழிக்கிறீங்களாங்கிற சந்தேகமே இருக்கு. ஏன்னா எதிர்கட்சிகள் மீது மட்டும்தான் அவங்களுடைய ரெய்டெல்லாம் வருது. உங்க கட்சியில சமீபமா சேர்ந்தவங்க மீது உடனே வாஷிங் மிஷின்ல போய் அவங்க பியூர் ஆயிடுறாங்க. அது வரையும் கொள்ளக்காரன் ஊழல்வாதின்னு சொன்னவன் சரியாயிடுறாங்க. இப்போ அஜித் பவார்லாம் மிகச்சிறந்த நாட்டினுடைய உத்தமர் ஆயிட்டார். அது எப்படின்னு தெரியல, ஏன்னா உங்க பக்கம் வந்துட்டாரு. ஷிண்டே மிகப்பெரிய உத்தம, அவர்லாம் லஞ்சம் ஊழல்னா என்னன்னே தெரியாது. இப்படி பல பேர் திரிணாமுல் காங்கிரஸ்ல இருந்து, இப்ப தமிழ்நாட்டில இருந்து செந்தில் பாலாஜியை முயற்சி பண்ணீங்க, அவர் bjpல சேர மாட்டேன்ட்டாரு. அதுக்கு சிறை இதுன்னு தொடர்ந்து வச்சிங்க.
குற்றம் நிரூபிக்கப்படாமலே சாட்சியில கலைச்சிருவாரு, சாட்சியில கலைச்சிருவாருன்னு சொல்லி அவரை ஜெயிலில் பிடிச்சி வச்சிருந்தீங்க. ஆனால் கடைசி வரையும் விசாரணை மட்டும் தான் போயிட்டு இருந்தது, எதுவுமே உறுதியாகலை. அது நீதிமன்றமே கேட்டுச்சு, குற்றம் நிரூபிக்கப்படாமல் எதுக்கு கைது செஞ்சு பண்றீங்க, விசாரணை பண்ணுங்க, எதுக்கு கைது பண்றீங்க, குற்றம் நிரூபிக்கப்படாமலே கேட்டுச்சு. ஸோ ஈடிங்கிறது இங்கே ஒரு பெரிய எதேச்சதிகார அமைப்பா இருக்கு. மாநில அரசு, மாநில இறையாண்மை, சட்டம், அடிப்படையான சட்டங்கள், அடிப்படையான ஆர்டிக்கல் 14, ஆர்டிக்கல் 19, ஆர்டிக்கல் 21, அடிப்படையான மனித உரிமைகள், இது எதையும் அவங்க பின்பற்ற வேண்டிய அவசியம் இல்லை. யாரை வேணாலும் எப்போ வேணாலும் அரெஸ்ட் பண்ணலாம், எப்போ வேணாலும் புகுந்து சர்ச் பண்ணலாம்னாங்க. டாஸ்மார்க் வழக்கில் அதானே நடந்தது. டாஸ்மார்க்கில் இவ்வளவு ஊழல் நடந்திருக்குன்னு உங்களுக்கு வந்துச்சுன்னா ஆதாரத்தோட டாக்குமெண்ட் எல்லாம் எடுங்க, போய் அவர்கள் நடவடிக்கை மீது வழக்கு போடுங்க, எந்த அதிகாரி எந்த நபர் செஞ்சாங்கன்னு நடவடிக்கை எடுங்க. அதெல்லாம் எதுவுமே இல்லாம நீங்க பாட்டுக்க வந்து போறது, இருக்கிற டாஸ்மார்க்ல வேலை பார்க்குற எல்லா அரசு அதிகாரிகளும் ஒரு மன அழுத்தத்தை தர்றது, அவங்க ஃபோன் நம்பரை சர்ச் பண்றது, ஃபோன் நம்பரை வாங்கி கேஸ் ஹிஸ்டரி பார்க்கறது, இதெல்லாம் எந்த விதத்துல சரியானதா இருக்கும்? மொய்த்ராவை இப்படிதான் பண்ணீங்க நீங்க. யார் யார்கிட்ட நைட்டு நீங்க பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னு கேட்டாங்க, ஞாபகம் இருக்கா? மேற்கு வங்கத்தில் திரிணாமுல் காங்கிரஸ் மொய்த்ராவிடம் இவ்வளவு மோசமா அவங்க என்னன்னு கேட்டா அதானி அம்பானியை பத்தி பேசிட்டாங்களாம், அதானி அம்பானியை பத்தி பேசிட்டாங்களாம். அதனால ராகுல் காந்தியும் மொய்த்ராவையும் அவ்வளவு கார்னர் பண்ணாங்க. மொய்த்ராவை ஒரு லேடின்னு கூட பார்க்காம நைட்டு 10 மணிக்கு யார்கிட்ட பேசுனீங்க, உங்க கால் ஹிஸ்டரி யாருக்கு, இவர் யாரு அவர் யாருன்னு ரொம்ப ஒரு ஒரு அநாகரிகமா நடந்துக்கிட்டாங்கன்னு மொய்த்ரா சொன்னாங்களா இல்லையா? அதே மாதிரிதான் டாஸ்மார்க் வழக்குலையும் அரசு அதிகாரிகள் பெண்கள் வேலை பார்க்குறவங்கள நைட்டு விசாரிக்கிறது, அவங்கள போட்டு டார்ச்சர் 10 மணி நேரம் 12 மணி நேரம் தொடர்ந்து டார்ச்சர் பண்றது. ஹைகோர்ட் கோர்ட்டு கேட்டுச்சே, ஏங்க நீங்க விசாரிக்கிறீங்கன்னா சம்மந்தப்பட்ட துறை அந்த அதிகாரி அந்த நபரை விசாரிங்க, அந்த துறை சார்ந்து வேலையில இருக்கிற ஆண்கள் பெண்கள் அவங்களாம் ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃப், அவங்க செல்போனை புடுங்கிறது, அவங்கள இரவு 10 மணிக்கு 12 மணிக்கு மேல போய் இது பண்றது, விசாரணைங்கிற பேர்ல அவ்வளவு நேரம் நடத்துறது கண்ணிய குறைவானதுன்னு அவர்களே சொன்னாங்க. அப்ப அரசு, இந்த தமிழ்நாடு அரசுங்கிற அமைப்பின் மீது அவங்களுக்கு எந்த மரியாதையும் இல்லை, அரசு துறையின் மீது எந்த ஒரு கண்ணியமும் இல்லை. எந்த செட்டப்னாலும் போலீஸ், தமிழ்நாடு போலீஸ் சாஸ்திரி பவனுக்கு விசாரிக்க வராங்க, ஜூரிஸ்டிக்ஷன்ல இருக்க நுங்கம்பாக்கம் போலீஸுக்கு அந்த அதிகாரம் இல்லை. ஆனா இவங்க இடி வந்து விசாரிப்பாங்க. அவங்களுக்கு உட்பட்ட விஷயத்த முதல் தமிழ்நாட்டுல நுங்கம்பாக்கத்துல நுங்கம்பாக்கம் போலீஸ் தானே விசாரிக்கணும், சாஸ்திரி பவன் அங்கதானே இருக்கு, அதை அவங்க விசாரிக்க மாட்டாங்க. அப்ப தமிழ்நாடு தலைமைச் செயலகத்துக்கு இவங்க மரியாதை தர மாட்டாங்க, தமிழ்நாடு சட்டமன்ற உறுப்பினர் வளாகத்துக்கு மரியாதை தர மாட்டாங்க, சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு மரியாதை கிடையாது, அமைச்சர் அவங்க விடுதி, இது இன்னொரு கவர்மெண்ட், இன்னொரு அரசு, அவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி, இது அரசு அதிகாரி, இது அரசுங்கிற எந்திரம், எதுக்கும் மரியாதை கிடையாது. நாங்க இடி, ஆமா ஆமா நாங்க அமலாக்கத்துறை, நாங்க டெல்லியோட ஆளு அப்படிங்கிற பேர்ல இவருக்கு ஒரு சர்வாதிகார போக்கில் நடந்திருக்கிறாங்க. இதை எப்படி ஏற்க முடியும் சார்? நீங்க ஏன் அந்த அமைச்சர் தப்பு செஞ்சிருந்தா நடவடிக்கை எடுங்க, அது வேணாங்கல்ல, ஊழலை ஒழிங்க, லஞ்சத்தை ஒழிங்க. ஆனா நீங்க எப்படி லஞ்சத்தை ஒழிச்சீங்கன்னு பார்த்தோமே. திண்டுக்கல்ல அங்கீட் திவாரிங்கிற ஒரு இடி அதிகாரி லஞ்சம் வாங்கினாரே, இடி அதிகாரி, இப்படி லஞ்சம் வாங்கி தான் லஞ்சத்தை ஒழிக்கிறீங்களா நீங்க?
ஏற்கனவே உங்களுக்கு ஜெயிலுக்கு அனுப்பியிருக்கோமே. அப்ப தமிழ்நாடை பத்தி இன்னும் தெரியாம இருக்கீங்க நீங்க. இந்த தமிழ்நாட்டில் சேலம் பக்கத்தில் ஆத்தூர்னு 2 விவசாயிகளை சார்ஜ் ஷீட்டு சட்டவிரோத பண பரிமாற்றம் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு. அவங்க சேலம்ங்கிற ஊருக்கே அந்த வயதானவங்க வந்தது கிடையாது. அந்த ஆத்தூர்ல அவங்க முழிக்கிறாங்க. நம்ம ஆத்தூர், ஓமலூர், மேச்சேரி இங்களுக்குள்ள சும்மா சுத்திக்கிட்டு இருப்போம். நம்மளை வந்து ஏதோ டெல்லியிலேருந்து அதிகாரிகள் நோட்டீஸ் விட்டோன்னா பதறிக்கிட்டு சென்னைக்கு வந்தாங்க. அவங்க சென்னைக்கு வந்து சாஸ்திரி பவனையே அப்பதான் பாக்குறாங்க. அங்க நுங்கம்பாக்க போலீஸ் கூட அதை எடுக்க முடியாது, ஏன்னா இடி அதிகாரி கையில் எடுத்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு அட்வொகேட்டை வச்சு அதை அட்வொகேட்லாம் பேசக்கூடாது. நாங்க எவ்வளோ மோசம் பாருங்க. அந்த விவசாயிகளுக்கு எதுவுமே தெரியாது சார்ஜ் ஷீட். அப்புறம் ஒரு அட்வொகேட்டை வச்சு பேசினாங்க. அப்போ நம்ம தமிழ்நாட்டு போலீஸ் அவங்க மதிக்க மாட்டாங்க, தமிழ்நாடு தலைமைச் செயலகத்தை மதிக்க மாட்டாங்க, தமிழ்நாடு எம்எல்ஏ ஹாஸ்டலை மதிக்க மாட்டாங்க. இது என்ன அர்த்தம்? அப்போ எங்க இருக்கு மாநில சுயாட்சி? இது ஒரு தனி மாநில மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு தமிழ்நாடு அரசுங்கிறது. டாஸ்மாக்கு அது கவர்மெண்ட் செக்டாரு மரியாதை கிடையாது. போலீஸை விட நாங்கள் வலிமை வாய்ந்தவர்கள். அடிப்படையான கான்ஸ்டியூஷன் உரிமைகளுக்கும் இந்த இடிக்கும் எங்களுக்கும் அதெல்லாம் வராது. என்ன வேணாலும் பண்ணுவோங்கிறத எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? அப்போ இடி என்ன வேணாலும் பண்ணலாம், இடி அதிகாரிகள் என்ன வேணாலும் பண்ணலாம், அதை கேட்க நாதி இல்லை, கேட்க முடியாதுன்னா என்ன அர்த்தம்? ஏற்கனவே நீங்கள் வந்து புனித பசுக்கள் அல்ல, நீங்கள் வந்து கோழிக்கா உள்ள அது நாங்கள் ஏற்கனவே நீங்கள் திண்டுக்கல்ல அங்கித் திவாரிங்கிறவர் மாட்டினார் இடி அதிகாரி, இப்போ 4 பேர் மீது வழக்கு போயிருக்கு. அப்போ நீங்கள் இது ஓவரா நீங்கள் நடந்து கொள்ள நடந்து கொள்ள நீங்கள் தான் மக்கள் மத்தியில் அம்பலப்பட்டு போவீர்கள். தமிழ்நாடு வழிகாட்ட வழிகாட்ட நீ மேற்கு வங்கம், கேரளாம்னு எல்லா எதிர்கட்சி மாநிலங்களும் இதை செயல்பட ஆரம்பிக்கும். ஆளுநர் விவகாரத்திலேயே தமிழ்நாடு தான் ரொம்ப சாஃப்டா இருக்கு. ஆளுநர் விவகாரத்தில் மேற்கு வங்கம்லாம் பட்டு பயங்கரமா நடக்காரு, எதிர்ப்பு அலை காமிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கேரளா கூட காமிக்க ஆரம்பிச்சிச்சு, தெலுங்கானா படு பயங்கரமா காமிச்சிச்சு. தமிழ்நாடு மட்டும் தான் இன்னும் கண்ணியத்தோடையும் ஒரு தர்க்கத்தோடையும் நியாயத்தோடையும் நடந்துகிட்டு இருக்கு. சரி வேணாம், நம்ம அவர் எப்படி நடந்தாலும் நம்ம மரியாதையா நடத்துவோம் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா நீங்க ரொம்ப மாநில இறையாண்மையை சீன்றது, மாநில உரிமைகளை கேள்விக்குள்ளாக்குவது, தமிழ்நாட்டு அரசின் அமைப்புகளை நீங்க வந்து கேள்விக்குள்ளாக்குறது, அந்த அதிகாரத்தை வந்து ஒண்ணும் இல்லாம ஆக்குறது, இதெல்லாம் எப்படி ஏத்துக்கிறது? 2 எரும மாடை வந்து கொன்னு புதைச்சிட்டாங்கன்னு விவசாயிகள் மீது இடி கேஸ் போட்டீங்களே, 2 விவசாயிகள் மீது. கேட்டா வன பாதுகாப்பு சட்டத்தின்படி தப்புங்கிறீங்க. வன பாதுகாப்பு சட்டத்தின்படினா அது எப்படி இடியில வரும்? இல்லை இல்லை அதெல்லாம் இடியில நாங்கள் எடுத்துக்குவோம், அதெல்லாம் நாங்கள் டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்குவோம் அப்படிங்கிறீங்க. 2 வயசானவங்களை போட்டு பாடாப்படுத்துனீங்க. ஸோ கதவை உடைக்கலாம், தலைமைச் செயலகத்துக்குள்ள நுழையலாம், என்ன நாங்கள் நினைச்சா லஞ்சம் கேட்கலாம், இடி அதிகாரிகள் உங்களை காப்பாற்ற எம்எல்ஏ ஹாஸ்டலுக்குள்ள நுழையலாம், டாஸ்மார்க் பணியாளர்கள் அரசு அதிகாரிகள் பார்க்காம விடிய விடிய இரவு நேரம் விசாரணைங்கிற பேர்ல கொடுமைப்படுத்தலாம், செல்போனை பிடுங்கலாம். இதெல்லாம் எப்படி நம்ம இது பண்றது? முழுக்க முழுக்க அரசியல் பழிவாங்கலுக்காக இந்தியா முழுவதும் நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்கிற விமர்சனம் தொடர்ச்சியா வந்துகிட்டு இருக்கு. இதுல உங்களுடைய இந்த நடவடிக்கையெல்லாம் உண்மையில் குற்றம் களைவதல்ல, எதிர்கட்சிகளை டிஸ்டர்ப் பண்ணு, பழிவாங்கு, எலெக்ஷன் நெருங்குதுங்கிறது மட்டும்தான் உங்களுடைய இந்த அவசரம், அடாவடித்தனம், அராஜகத்திலிருந்து வெளிப்படுகிறது. ஆனால் இதற்கெல்லாம் பதில் தமிழ்நாடு கொடுக்கும். தமிழ்நாடு இது பயப்படுவதற்கு வடநாடு அல்ல, பயந்து ஒதுங்க வடநாடு அல்ல, இது தமிழ்நாடு. நேரு காலத்திலிருந்தே டெல்லி எதிர்ப்பை பேசியிருக்கு. எங்கள் தமிழ் மொழியை புறக்கணித்தால், எங்கள் வடக்கெல்லை தமிழர்களின் எல்லை போராட்டத்தை அவமதித்து பேசினால் எங்களுடைய இடஒதுக்கீடு உரிமையை இழிவுபடுத்தி பேசினால் அதற்கான போராட்டத்தை தமிழ்நாடு கண்டிருக்கு. அதெல்லாம் 70-80 வருஷத்துக்கு முன்னாடியே கருப்பு கொடி modi இல்லை, பிரதமர் நேருவா இருந்த போதே கருப்பு கொடி காட்டிய பூமி தமிழ்நாடு. அதனால் நாங்கள் அந்த காலத்திலிருந்தே டெல்லியினுடைய எல்லா அராஜக அடாவடி போக்கையுமே கண்டித்து வந்த பூமி தான் தமிழ்நாடு. ஆகவே தமிழ்நாடுகிட்ட புதுசாக ஏதோ அந்த இடியை காமிச்சு பூச்சாண்டியை காமிச்சுலாம் மிரட்டாதீங்க. நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், திமுக வர்சஸ் பாஜக பிரச்சனை இல்லை, தமிழ்நாடு வர்சஸ் டெல்லி பிரச்சனையா இருக்கு. நீங்க தமிழர்களின் இறையாண்மையுடன் மோதுறீங்க, தமிழ்நாட்டின் இறையாண்மையுடன் மோதுறீங்க, அது நடக்காது. அதனால இடி அதிகாரியாவே இருந்தாலும் ஜெயிலுக்கு போயிருக்கிறாங்க. நீங்க எங்களை எப்படி ஜெயிலுக்கு வைக்கணும்னு பாக்குறீங்க, ஆனா நீங்க ஊழல் செஞ்சிருக்கீங்க, லஞ்சம் வாங்கியிருக்கீங்க, உங்களையே ஜெயிலுக்கு அனுப்பியிருக்கு. ஆகவே இது பயப்பட வடநாடு இல்லை, தமிழ்நாடு அப்படிங்கிறத அந்த அரசியல் வரலாறை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். உண்மையின் பக்கமும் நீதியின் பக்கமும் தமிழர்கள் தமிழ்நாடு என்னைக்கு நிற்கும். ஆனா அடாவடித்தனத்துக்கும் அராஜகத்துக்கும் ஒருபோதும் அடிபணியாது அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, சட்டம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகளை நீங்கள் தெரிந்து கொள்ள ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.